வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது பாக்கியலட்சுமி. தலைப்புச் செய்திகள். சர்வோதய நிறுவனத்தின் ஸ்தாபகர் ஆரியரத்ன காலமானார். மின்சாரம் தாக்கியதில் அமைச்சர் பாலித தெவரபெரும பாலியானார். எவர் இணைவார்கள் என்பது எங்களுக்கு கவலையில்லை, பாலித ரங்கே பண்டார கருத்து. இப்படியே செல்லுங்கள், இலங்கைக்கு IMF அறிவுரை. ஜூன் 4ஆம் திகதிக்கு பின்னர் திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கு ஒன்றில் ஜெயில் இல்லையேல் பேல், பிஜேபி தேசிய தலைவர் நட்டா தெரிவிப்பு. ஈரானின் அணுலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம், ஐயுனா அமைப்பு கவலை. விரிவான செய்திகள். சர்வோதய இயக்கத்தின் ஸ்தாபகரான கலாநிதி AUTU Ariyaratne செவ்வாய்க்கிழமை மாலை கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் காலமானார். இறக்கும் போது அவருக்கு வயது 92. 1931ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 5ஆம் திகதி காலி மாவட்டத்தின் உணவடன பிரதேசத்தில் பிறந்த ஆரியரத்ன இலங்கை அரசியலிலும் சமூக அபிவிருத்தியிலும் தொடர்ச்சியான செயற்பாட்டாளராக அறியப்பட்டவர். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பாலித தெவரபெரும மின்சாரம் தாக்கி மரணமடைந்துள்ளார். வீட்டில் 2 மின்சுற்றுகளை இணைக்கச் சென்ற போது மின்சாரம் தாக்கி நாகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அவர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை பேச்சாளர் தெரிவித்தார். பாலித தெவரப்பெரும ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் களுத்துறை நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் வனவிலங்கு இராஜாங்க அமைச்சரும் ஆவார். கட்சி அரசியலை மறக்க வேண்டிய தருணம் இது என்பதை வலியுறுத்தி நிலையான நாட்டை உருவாக்குவதற்கு கைகோர்க்குமாறு அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் ஐக்கிய தேசிய கட்சி இன்று அழைப்பு விடுத்துள்ளது. நாங்கள் நினைப்பது கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்ட கூட்டு முயற்சி. எனவே இலங்கையை நிலையான நாடாக மாற்றுவதற்கான பொதுவான இலக்கை அடைய அனைத்து அரசியல் கட்சிகளையும் கைகோர்க்குமாறு அழைப்பு விடுக்கின்றோம் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினர் தற்போது நெருக்கடியை எதிர்நோக்கியிருக்கும் நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் கைகோர்ப்பதை ஐக்கிய தேசிய கட்சி வரவேற்குமா என ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். தேசத்தின் நலனுக்காக கைகோர்க்க தயாராக இருக்கும் வரை எங்களுடன் யார் இணைவார்கள் என்பது எங்களுக்கு கவலையில்லை என்று அவர் மேலும் கூறினார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தமது கட்சித் தலைவருடன் முரண்பட்டுள்ள சமகி ஜனவரி பலவேகையில் உள்ள அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஐக்கிய தேசிய கட்சியில் இணையுமாறு விசேட அழைப்பு விடுத்துள்ளார். அதன்படி ஹர்ஷ டி சில்வா, எரான் விக்ரமரத்ன, கபீர் ஹாசிம் மற்றும் தலதா அத்துகோரள ஆகியோரை ஐக்கிய தேசிய கட்சியில் இணையுமாறு அழைப்பு விடுத்தார்.
இந்த எம்பிக்கள் SJP தலைமையுடன் முரண்படுவதையும் ஓரங்கட்டப்படுவதையும் நாங்கள் பார்க்கிறோம் என்று அவர் கூறினார். IMF திட்டத்தின் தொடக்கத்தில் இருந்து கடின உழைப்பின் மூலம் இலங்கை ஈட்டிய சாதனைகளை பாதுகாப்பதற்கும் அவற்றை பேணுவதற்கும் இலங்கை அர்ப்பணிப்புடன் செயற்படுமாறு அதன் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கெஞ்சி ஒகமுரா தெரிவித்தார். வாஷிங்டனில் இடம்பெறும் வருடத்தின் மத்திய ஆண்டு மாநாட்டில் பங்கு பற்றிய நிதி இராஜாங்க அமைச்சர் ஷஹான் சேமசிங்க உள்ளிட்டோருடன் கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். ஏப்ரல் 15ஆம் திகதி ஆரம்பமான சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியின் வருடத்தின் மத்திய ஆண்டு மாநாட்டில் நிதி இராஜாங்க அமைச்சர் ஷஹான் சேமசிங்க உள்ளிட்ட பிரதிநிதிகள் குழு ஒன்று இணைந்து கொண்டுள்ளது. இதன்போது சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி மற்றும் பரந்த பொருளாதார ஒத்துழைப்பில் ஏனைய பங்காளிகளுடன் இணைந்து இந்நாட்டில் பொருளாதார ஸ்திரத்தன்மை, நிலையான வளர்ச்சி மற்றும் கடன் மறுசீரமைப்பை விரைவாக முடிப்பது குறித்து விவாதங்கள் நடத்தப்பட உள்ளன. தேர்தலில் 400 இடங்களுக்கு மேல் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற வேண்டும். அப்போதுதான் வளர்ச்சியடைந்த நாட்டை உருவாக்க முடியும் என பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் JP Nadda பேசினார். ராமநாதபுரத்தில் முன்னாள் முதல்வர் ஓ.இ. பன்னீர்செல்வத்தை ஆதரித்து பாயிஜூட் தலைவர் JP Nadda பேசியதாவது: தகுதியும் திறமையும் வாய்ந்த மனிதராக பன்னீர்செல்வம் இருக்கிறார். அவருக்காக பிரசாரம் செய்வதில் எனக்கு மகிழ்ச்சி. மக்கள் பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து பன்னீர்செல்வம் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இது லோக்சபா தேர்தலில் 400 இடங்களுக்கு மேல் பாரதிய ஜனதா கட்சியூட் வெற்றி பெற வேண்டும். அப்போதுதான் வளர்ச்சியடைந்த நாட்டை உருவாக்க முடியும். ஏழைகளின் வாழ்வில் முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஆட்சியாக மோடி அரசு உள்ளது. ஏழைகளுக்கு வீடு, மருத்துவ காப்பீடு உள்பட ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. ரேசன் கடைகளில் தனிநபர் ஒருவருக்கு தலா 5 கிலோ அரிசியும் பருப்பும் இலவசமாக வழங்கப்படுகிறது. இதன் மூலம் 25 கோடி மக்களை வறுமையில் இருந்து பிரதமர் மோடி மீட்டெடுத்துள்ளார். தமிழகத்தின் சாலை வசதிகளுக்காக 48,000 கோடி ரூபாயை மத்திய அரசு விமான நிலைய விரிவாக்கம், சாலை வசதிகள் என தொடர்ந்து தமிழகத்தின் முன்னேற்றத்துக்காக பல திட்டங்களை மோடி செயல்படுத்தி வருகிறார். ஆனால் மக்கள் நலனில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சிறிதும் அக்கறையில்லை. DMK என்ற எழுத்தில் டி என்றால் டைனாஸ்டி, M என்றால் மணி லாண்டரி, K என்றால் கட்ட பஞ்சாயத்து. இதன் மூலம் ஏராளமான சொத்துக்களை சேர்த்துவிட்டனர். மத்தியில் ஜூன் 4 மோடி அரசு அமையும் போது இவர்கள் ஒன்று ஜெயிலில் இருப்பார்கள் அல்லது பெயிலில் இருப்பார்கள் என்று நட்டா தெரிவித்தார். ஈரானின் அணுலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் என ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு அச்சம் வெளியிட்டுள்ளது.
சிரிய தலைநகரில் உள்ள ஈரானின் துணை தூதரகத்தின் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலிற்கு ஈரான் பதில் தாக்குதலை மேற்கொண்டுள்ள நிலையில் தனது நாடு அதற்கு பதிலடி கொடுக்கும் என இஸ்ரேலின் இராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு காரணமாக ஞாயிற்றுக்கிழமை ஈரான் தனது அணுலைகளை மூடியது என தெரிவித்துள்ள IAEA அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் ரபெல் குருசி தெரிவித்துள்ளார். பின்னர் திங்கட்கிழமை அவை திறக்கப்பட்டன எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் அணுலைகள் மீது தாக்குதலை மேற்கொள்ளும் சாத்தியம் குறித்த கேள்விக்கு பதிலளித்துள்ள அவர், நாங்கள் எப்போதும் அது குறித்து அச்சமடைந்துள்ளோம், கடும் பொறுமையை நிதானத்தை கடைபிடிக்க கோருகின்றோம் என தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.